என் அன்பு குழந்தையே, உனக்கு நன்மையை கொடுக்க உன் அப்பா நான் வந்து விட்டேன். எனக்கு மிகவும் பிடித்த குழந்தையிடமே நான் நிறைய நேரம் செலவிடுவேன். உன் சந்தோஷ காலம் நெருங்கிவிட்டது என் தங்கமே. நீ உற்சாகம் கொள். உன் கர்ம வினைகளை போக்கி நல்ல விடியலை தர நான் வந்து விட்டேன். இன்பம் துன்பம் அனைத்தையும் அவரவர்களுக்கு ஏற்றவாறே அமையும். தூய உள்ளம் இனிப்பு போன்றது, கெடுதல் உள்ளம் கசப்பு போன்றது. உன் உறவுகளை பற்றி வருந்தாதே. அவர்களுக்கு உன்னை புரிய வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. பக்தி என்பது ஒரு மருந்து, அதனை நீ உட்கொண்டு மகிழ்ச்சி கொள் என் தங்கமே. நீ தினமும் எழுந்தவுடனும் உறங்கும் முன்பும் நமோ நாராயணா என 10 முறை எழுதிவிடு, அது போதும். உன் உள்ளத்தை நான் தூய்மைப்படுத்துவேன். உதவி செய்து கொண்டே இரு, நன்மை உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். உனக்கு வேண்டியதை என் ஆலயத்திற்கு வந்து பெற்றுக்கொள். கஷ்டம் கஷ்டம் என கூறி புலம்பாதே. உன் அப்பா நான் பார்த்து கொள்கின்றேன். மகிழ்ச்சி மகிழ்ச்சி என சொல்லி பழகு. உன் விதி என் கையில், உன் சந்தோஷம் என் கையில், நான் பார்த்து கொள்கின்றேன். அனைத்து ஜீவராசிகளையும் நேசிக்க பழகு என் செல்லமே. எவரையும் அலட்சியப்படுத்தாதே. நன்றி நன்றி என உனக்கு உதவுபவரிடம் சொல்லி பழகு. முதியவர்களிடம் அன்பினை காட்டு. அதிகம் கோபம் கொள்ளாதே. நிறைய ஆலயங்களுக்கு சென்று வா. ஆலயம் சென்றால் நல்ல எண்ணங்கள் பிறக்கும். பிரபஞ்ச ஆற்றலை உணர்ந்து கொள். உன் இன்பம் உன் கையில். மற்றவர்களுக்கு உதவும் பழக்கத்தை வளர்த்துக்கொள் என் தங்கமே. யாராவது உன்னை கஷ்டப்படுத்தினால் நீ கலங்காதே. அவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். தக்க தருணத்தில் உன்னை பற்றி புரியும்படி நான் உணர்த்துவேன். அவர்கள் உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். பக்தி உள்ளவர்கள் என் பக்கத்தில், பக்தி இல்லாதவர்கள் என்னை நெருங்கவே முடியாது. கோடியில் ஒருவராக நான் உன்னை தேடி வந்து விட்டேன். இனி உனக்கு மகிழ்ச்சி மட்டுமே சொந்தம் என் செல்லமே. நீ விட்ட ஒவ்வொரு கண்ணீர் துளிகளும் வீண் போவதில்லை. உன்னை பாதுகாக்கவும் வளப்படுத்தவும் நான் உன்னை தேடி வந்து விட்டேன் என் தங்கமே. நீ தூங்காமல் தவித்த ஒவ்வொரு இரவுகளுக்கும் நான் நிச்சயம் ஒரு தீர்வு வைத்துள்ளேன். தெரிந்ததை தெளிவாக பேசு, தெரியாததை தெரியாமல் கூட பேசிவிடாதே. மதிப்பு தெரிந்த ஒருவரிடம் வாதம் செய். வார்த்தைகளின் மதிப்பு தெரியாதவர்களிடம் மௌனம் கொள். உனக்கு நிறைய தெளிவு பிறக்கும். நேர்மை, கடமை, பொறுப்பு இவைகளை கையாள பழகிக்கொள் என் செல்லமே. வேதனை தருவது சோதிப்பதற்காக அல்ல, உண்மையை உனக்கு உணர்த்துவதற்காக.
வெற்றி வந்தால் பணிவு அவசியம், தோல்வி வந்தால் பொறுமை அவசியம், எதிர்ப்பு வந்தால் துணிவு அவசியம், எது வந்தாலும் நம்பிக்கை அவசியம். என் குழந்தையே, இவற்றையெல்லாம் நீ புரிந்து நடந்து கொண்டால் அதுவே போதும். தோல்வியுற்றால் பயம் கொள்ளாதே. வெற்றி பெற என்ன வழி என்று யோசித்து கொண்டே இரு. எப்பொழுதும் நேர்மையாகவே சிந்தனை செய் என் செல்லமே. உன் அப்பா நான் அனைத்தையும் பார்த்து கொள்கின்றேன். மற்றவர்களைப் போல் நாம் வாழ வேண்டும் என்று ஒருபோதும் எண்ணாதே. மனித பிறப்பு என்பது அவரவர் கர்ம வினையை பொறுத்தே அமையும் என் தங்கமே. நீ உன்னை பற்றி புரியாதவர்களிடம் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நேர்மை எனும் புத்தகத்தை நீ படிக்க கற்றுக்கொண்டால் வெற்றி உன் பக்கம். ஒன்றை மட்டும் நினைவில் கொள். உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து ஐஸ்வர்யங்களையும் நான் உனக்கு தந்தே தீருவேன். அதற்கு நீ சிறிது காலம் பொறுத்திருக்க வேண்டும். மிக விரைவில் உன்னை வந்து சேர நான் வழிவகுப்பேன். உன் அப்பா பெருமாள் சொல்வதை நீ கவனமாக கேட்டு பலனை பெற்றுக்கொள். எவர் ஒருவர் தெய்வ அனுகிரகத்தை பெறுகிறார்களோ அவரே அனைத்து விஷயங்களிலும் வெற்றியை எளிதில் அடைவார்கள். அது என்ன தகுதி என்று நீ நினைக்கிறாயா? சொல்கிறேன் கேள். உன் உள்ளத்தை நீ தூய்மையாக வைத்துக்கொள். அத்துடன் உன் உள்ளத்தில் உள்ள தீய எண்ணங்களை வெளியில் வீசிவிடு. இது மிக மிக அவசியம் என் குழந்தையே. எதிர்மறை எண்ணம் கொண்ட நபரிடம் சற்று நீ விலகியே இரு. ஏனென்றால் அவர்களால் பின்னடைவு மட்டும்தான் நீ நிறைய காண்பாய். அவர்களால் ஒரு நன்மையும் உனக்கு கிடையாது. நேர்மறை சிந்தனை உடையவரிடம் நீ நிறைய பேசி பழகினால் உனக்கு முன்னேற்றம் எளிதில் வந்து சேரும் வழிவகுக்கும். எவரிடமும் கோபத்தை வெளிப்படுத்தாதே. துன்பம் வந்தால் அது நிரந்தரம் இல்லை என்பதை உன் மனதிற்கு புரியவை. பிறரிடம் சந்தோஷத்தை பகிர கற்றுக்கொள். நீ துன்பத்தை மட்டுமே பகிர்ந்து கொள்கிறாய். இனி மகிழ்ச்சியினை பகிர்ந்து கொள். அப்போது கிடைக்கின்ற சந்தோஷமே தனி. அதனை நீ உணர்ந்து கொள் என் செல்லமே. எப்பொழுதும் உன் மன ஆலயத்தை வெளிச்சமாக வைத்துக்கொள். அப்பொழுதுதான் நான் அங்கு வாசம் செய்து பல நன்மைகளை எளிதில் வர வழிவகுப்பேன். நீ சந்தோஷப்பட்டால் அதனை கண்டு சந்தோஷப்படும் உறவிடம் நீ அன்பு கொள். துன்பப்பட்டால் ஆறுதல் தரும் உறவிடம் இன்னும் அன்பு செலுத்து. தெய்வத்தின் சக்தி மிக பெரியது. அது என்னிடம் அதிகமாகவே உள்ளது என்று பெருமையுடனே இரு. அதன் பிறகு நடக்கும் மாற்றங்களை நீ நன்கு உணர்வாய். என் பிள்ளையே, உன்னை காண உன் அப்பா உன் வீட்டிற்கே வந்து விட்டேன். இனி உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். இப்போது உன் அப்பா உன் வாழ்க்கையில் நடத்த போகும் அதிசயத்தை உனக்கு உணர்த்த போகின்றேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் இதுவரை நடந்த கஷ்டங்களை நீ இன்றே மறந்துவிடு. இனி உன் அப்பா சொல்லும் சொல்லினை கேட்டு பின்பற்றி அதன் பிறகு வரும் சந்தோஷத்தை நீ அனுபவிக்க நான் விரும்புகின்றேன். அதற்கு நீ ஒரு சின்ன வேலையை செய்ய வேண்டும். நீ தினமும் 10 வார்த்தையாவது நல்ல வார்த்தைகளை பின்பற்ற வேண்டும். ஆமாம் என் குழந்தையே, அது என்னவென்றால், நான் அனைவரிடமும் அன்பு செலுத்துவேன், அன்பாக உதவி செய்வேன், நல்லதே நினைப்பேன், நன்மை மட்டுமே பிறருக்கு எடுத்துரைப்பேன். காலை மாலை இருவேளையும் தவறாமல் 10 நிமிடமாவது கடவுளின் பெயரினை சொல்வேன் என்பேன் என நீ தினமும் சொல்லிக்கொள்ள வேண்டும். நீ உன் அப்பாவிடம் உன் அனைத்து விஷயங்களையும் விட்டுவிடு, அதனை நான் பார்த்து கொள்கின்றேன். அத்துடன் உன் கஷ்டத்தை இன்பமாக மாற்றி கொடுப்பேன். உன் வாழ்க்கை உன் கையில் என் பிள்ளையே, அதனை நீதான் சந்தோஷமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். சரிதானே? உன் அப்பா சொல்வது உனக்கு புரிகிறதா என் பிள்ளையே? முதலில் நீ உன்னை புரிந்து கொண்டால்தான் உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை புரிந்து கொள்வார்கள். ஆகவே நீ எப்பொழுதும் குழம்பாமல் தெளிவாக இருக்க கற்றுக்கொள். முதலில் உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றை நினைத்து இது நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என நினைப்பதை நீ நிறுத்த வேண்டும். இதனையெல்லாம் உன் ஆழ் மனதிற்கு அனுப்பிவிடாதே. சரியா என் பிள்ளையே? முதலில் உன் எண்ணத்தை தெளிவாக வைத்துக்கொள். அதன் பின் உனக்கு என்ன வேண்டும் என்பதை என்னிடம் கோரிக்கையாக வைத்துவிடு. எந்த விஷயத்தை பற்றியும் நினைத்து கவலை கொள்ளாதே. உன் அப்பா சொல்வதை கேட்டு பின்பற்றி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் பெற்றுக்கொள் என் குழந்தையே. நீ நிறைய கவலையும் கஷ்டத்தையும் நினைத்து கொண்டு உன் ஆரோக்கியத்தை கெடுத்து கொள்கிறாய். ஆகவே நீ முதலில் உன் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு நீ எவரை பற்றியும் எதனை பற்றியும் நினைத்து கவலைப்படுவதை இன்றோடு நிறுத்திவிட்டு சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். அதுதான் உன் வாழ்க்கை என நீ உணர்ந்து சரியாக பின்பற்றி என் பிள்ளையே. உன் அப்பா எப்பொழுதும் உனக்கு ஒரு விஷயத்தை நினைவுபடுத்த விரும்புகின்றேன். அது என்னவென்றால், எப்பொழுதும் நீ தைரியமாகவும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டியது மிக அவசியம் என் பிள்ளையே. உன் சந்தோஷத்தை நான் எப்பொழுதும் உனக்காக பரிசளித்து கொண்டே இருப்பேன். உன் அப்பா ஒன்றை மட்டும் சொல்கின்றேன். அது என்னவென்றால், நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்றி நன்மையை பெற்றுக்கொள் என் தங்கமே. உனக்காகத்தான் உன் அப்பா வந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். நீ ஒருபோதும் எதனை கண்டும் அஞ்சி அழாதே என் பிள்ளையே, நான் பார்த்து கொள்கின்றேன். நீ கஷ்டப்பட்டால் என்னை நினைத்துக்கொள், சந்தோஷப்பட்டால் நன்றி கூறு, அது போதும். உன் வாழ்வினை உன் அப்பா நான் மாற்றி அமைப்பேன். நான் எப்போதும் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்கின்றேன் என புலம்பாதே, அதனால் ஒரு பயனும் இல்லை. ஆகையால் நீ அதனை விட்டுவிட்டு நல்லதை மட்டுமே நினைக்க கற்றுக்கொள். இனி உன் வாழ்வில் நல்லது மட்டுமே நடக்கும். உன் அப்பா நான் பார்த்து கொள்கின்றேன். மற்றவர்களால் உனக்கு கஷ்டங்கள் மட்டுமே தர முடியும். உன் அப்பாவால் மட்டுமே உனக்கு நிறைய சந்தோஷத்தை தர முடியும் என நம்பிக்கையோடு இரு. இனிமேல் நீ அழவே கூடாது என் தங்கமே. உன் முகத்தில் சந்தோஷத்தை மட்டுமே நான் பார்க்க வேண்டும். நீ கேட்பதை உன் அப்பா ஓம் நமோ நாராயண தக்க தருணத்தில் கொடுத்தே தீருவேன். நான் கொடுக்கும் விஷயமானது நிரந்தர சந்தோஷத்தை கொடுக்கும், நிரந்தர கஷ்டத்தை தராது. கால தாமதம் ஆனாலும் எல்லாம் உன் நன்மைக்காக மட்டும்தான். எப்போதும் உன்னிடம் நான் இருக்கும்படி செய்வேன். உன் அப்பா நான் அனைத்தையும் தீர்த்து வைப்பேன். நல்லது நிச்சயம் உன் வாழ்வில் நடந்தே தீரும். நீ காத்திருந்த காத்திருப்புக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும் என் தங்கமே. நல்லதே நடக்கும். ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண.